தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத இதுவரை நீங்கள் எத்தனையோ ஆன்மீக அமைப்பு போயிருப்பீங்க. எந்த ஆன்மீக அமைப்பும் குறைவாக சொல்லலை. போங்க, போய் சும்மா கேட்குறேன், தாட்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறேன், சும்மா ஜென்ரலாக கேட்குறேன். தாட்னா தாட்னா தாட்டுமா? டே அது அதே திருப்பி சொல்லாத. என்ன சொல்லணும்னா எண்ணம், அது தமிழ்ரா, அதை கேட்கல. தாட்னா என்ன அப்படின்னா மனசுலேருந்து வர்ற ஒரு இது அப்படின்னு வச்சுக்கலான்னு கடைசியாக சொல்லுவான். அவ்வளோதான் சொல்லுவான்னு வச்சுக்கோங்க. சரி, திங்கிங்னா என்ன அப்படின்னு கேளுங்க. திங்கிங்னா திங்கிங் thought தான். நண்பர்கள், நான் சிரிக்கிறதுல நீங்கள் சிந்தனைக்கு எடுத்து பாருங்கள். எங்கேயாவது இதுக்கு மேலே கிளாரிட்டியாக நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்களான்னு பாருங்கள். உலகத்திலேயே இதுவரையிலும் யாருமே கண்டுபிடிக்காத ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சவர் தான் பகவத் ஐயா. நல்லா புரிஞ்சுக்கிங்க. thought என்பது நம்முடைய முயற்சி இல்லாமல் தானாக வருவது. வந்த எண்ணத்தை என்னுடைய செல்ஃப் கான்ட்ரிபியூஷனை கொடுத்து டெவலப் பண்ணி திங்க் பண்ணி ஆக்ஷன் பண்ணிக்கிறது யாருங்க? சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி கிளியராக பிரித்து உலகத்திலே இதுவரையிலும் எந்த இடத்துலையுமே சொல்லிங்க. நீங்கள் வேணால் எந்த இடத்துல வேணாலும் போய் பாருங்கள். இவ்வளோ கிளாரிட்டியாக யாராவது சொல்லிருக்கிறாங்களான்னு பாருங்கள். நத்திங், எங்கேயுமே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டாவே மைண்டோட இன்வாலன்ட்ரி என்ன, வாலண்டரி என்னன்னு தெரியுமா தெரியாதா? உடலோட இன்வாலன்ட்ரி வா தாமாக நடைபெறுகிறது, நாம செயல்படுறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. மைண்டோட தாமாக செய்கிறது வர்றது என்ன, நாம அதை எடுத்து சிந்திக்கிறது என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ அடுத்தது ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். இதை நீங்கள் நல்லா கவனிச்சா ஒரு கேள்வி கேட்பேன், அதில் நீங்கள் கொஞ்சம் விடை சொல்லிடணும். சரியா? கதைக்கு போகலாமா? ஒரு ராஜா இருக்கிறாரு. அவர் வந்து அவர் வந்து ராஜாவுக்கு என்ன பொழுதுபோக்காக இருக்கும்? சண்டை போடுவார், இல்லைன்னா வேட்டைக்கு போவார், இல்லைன்னா அந்த புறத்தில் இருப்பார். மூணு தானே. அவர் வேற என்ன நம்மள மாதிரி என்ன வேலையை தொழிலாக பார்க்க போகிறாரு? ஆ ஆமாம் ஆமாம், அவர் அப்புறம் அதான் இருப்பார். ஆக ராஜானா இப்படி தான் இருப்பார். அப்போது அவருக்கு வந்து அந்த ராஜாவுக்கு வேட்டையாடுறதுல ஒரு அதீத ஆர்வம். அதனால் என்ன பண்ணார், ஒரு வேட்டை நாயை ஒன்றை கூட்டிக்கிட்டு தளபதியும் கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு போகிறார். போயிட்டு ஒரு மானை வந்து குறிபார்த்து அப்படி இழுத்து வச்சு ஷார்ப்பாக வச்சு ஃபுல் ஃபோக்கஸில் அந்த மானை அடிக்கணும்னு முழு கவனமாக இழுத்து வச்சு, ராஜாவுடைய முழு கவனமும் எங்கே இருக்கும்? ஃபோக்கஸ் எது மேலே இருக்குது? மான் மேலே இருக்குது. அப்போது மேலே மரத்திலிருந்து ஒரு கருநாக பாம்பு இறங்கிக்கிட்டு இருக்குது. ராஜாவுக்கு அது தெரியல. ஏன்?
சொல்லுவாங்கள்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எது பேர் இப்படியே கை காட்டினேன் பார்க்காமையே போனேன் சொல்லிக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு பேர் என்னங்க? கரெக்டு. நாம் அவர் அதான் நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் லாக் ஆகி லயமாகி போயிட்டோம், எது பிறக்கிறது கூட நமக்கு தெரியல. அந்த மாதிரி ராஜாவோட முழு கவனமும் மான் அடிக்கிறது இருந்ததுனால தலை மேலே கிளையிலேருந்து இறங்கிட்டு இருக்கிற பாம்பு ராஜாவுக்கு தெரியல. தற்செயலாக அந்தாண்ட வந்த வேட்டை நாய் ராஜாவை பார்க்குது, மேலே பாம்பு இறங்கிட்டு இருக்கிறதுக்குன்னு ராஜா மான் அடிக்கிறதுக்கு வேலையாகிறாருங்கிறத புரிஞ்சுட்டு தன் உயிரையும் துச்சமாக வச்சு ஒரே ஜம்ப்பு பண்ணி பாம்பை தட்டி விட்டுட்டு, பாம்பு அந்தாண்ட உருண்டு ஓடுது, நாய் இந்தாண்ட உருண்டு ஓடுது. ராஜா வந்து இப்போ இந்த இது ஷேக்கிங் ராஜாவுக்கு தெரியுமா இல்லையா? சட்டார்னு ஒரு இடத்துல சுதாரித்து என்னடா ஆச்சுன்னு பார்க்குறாரு. அந்தாண்ட கருநாக பாம்பு உருண்டு ஓடிட்டு இருக்குது, இந்தாண்ட நாய் ஓடிட்டு இருக்குது, நாய் உருண்டுட்டு இருக்குது. தெரிஞ்சோடனே ஓ நாம் இந்த மேலே கவனமாக இருந்ததுனால என்ன ஆயிருக்குது, மேலே வந்ததை நாம் கவனிக்கல, நம்ம உயிரை எது காப்பாற்றுச்சுங்க, நம்ம கூட்டு வந்த வேட்டை நாய் காப்பாச்சுன்னு அந்த நாய் மேலே ராஜாவுக்கு ஒரு நன்றி உணர்வு. ஒரு சிக்கலான ஒரு மூணு சூழ்நிலைகளில் அந்த நாய் என்ன பண்ணுது, ராஜாவை காப்பாற்றிடுது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அரண்மனை கூட்டு வந்து அந்த வேட்டை நாய்க்கு ராஜ உபசரிப்பு, ஃபுல் ட்ரைனிங்கு, பக்காவாக என்ன ஸ்கில்லை ஏற்றுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஸ்கில்லோ ஸ்கில் அதுக்கு ஏகப்பட்ட ட்ரைனிங் டீம்லாம் கொடுத்து பயங்கர ஸ்கில் ஆக்கிடுறாங்க. ஸ்கில் அதிகமாக என்ன ஆகும்னா என்ன ஆகும்? இல்லை இல்லை ஸ்கில் அதிகமாக வளர வளர என்ன ஆகும்? ஆ கரெக்டு, கொஞ்சம் ஆணவம் ஏறுமா? தெரியுங்கிற ஒரு எல்லாம் நமக்கு தெரியாத ஒன்றும் இல்லைன்ற ஒரு ஆணவம் வரும். சரி இவன் என்ன இவன் அவ்வளோ பெரிய ஆளா பார்க்கலாம், சும்மா பொதுவாக அப்படி தானே அறிவு மமதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஈகோ அதுக்கு ஒரு மாதிரி டெவலப் ஆகிட்டு ஒரு இதாகிடுது. இப்போ அந்த அளவுக்கு ஸ்கில் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு நிபுணத்துவம் ஆகிட்டாவே கொஞ்சம் அந்த மாதிரி ஆகிடும், கொஞ்சம் அந்த மாதிரி ஆகிடும்னு வச்சிங்க. இப்போ வந்து அப்புறம் வந்து ராஜா வந்து டெய்லி சாயந்தரம் அவுட்டிங் போகிறார். ஏடா சாயந்தரம் கரெக்டாக மணி அஞ்சு மணி ஆனால் இருந்தாலும் வண்டி எடு குதிரை எடுத்துகிட்டு கிளம்பிடுறான், எங்கே கிளம்புறான்னு தெரியல இவனை என்னன்னு. ஏன்னா அறிவு அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகிடும், இந்த மாதிரிலாம் யோசனை பண்ணணும். சரி ராஜாவை கவனிக்கலான்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு தெரியாமையே ராஜாவை வேவு பார்க்கறதுக்கு வேட்டை நாய் போயிட்டு ராஜாவுக்கு வந்து ஒரு அவுட்டரில் இந்த மாதிரி நம்ம மாதிரி ஒரு அவுட்டரில் ஒரு கண்ணாடி மாளிகை கட்டிக்கிட்டு இருக்காரு. ராணிக்கு இருபத்தைந்தாவது திருமண நாள் சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு இருக்கார். ஃபைனல் ஸ்டேஜில் வந்துருச்சு, நாளைக்கே நாளான்னைக்கு ஓப்பனிங் கண்டிஷனில் இருக்குது. வேட்டை நாய் வந்தோடனே நாய்க்கு ஒரே அதிசயம், எங்கடா இதுக்கு தான் இருந்தாலும் தினம் வந்திருக்கான் போல அப்படின்னு சொல்லி கோபம் ஒரு பக்கம், இந்த எப்படி கேட்டிருக்கிறான்னு பார்க்கணுன்னு சொல்லி ராஜாவுக்கே தெரியாமல் உள்ளே எகிரி குச்சி பார்க்க வந்துச்சு. ராஜா வந்து சரிப்பா நாளைக்கு ஓப்பனிங்கு எல்லாம் நல்லாயிருக்கு, ரைட் ஃபைன் டியூன் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாயை உள்ளே விட்டுட்டு ரெண்டு காவலாளிகளையும் வச்சு பூட்டிட்டு வெளியே வந்துடுறாரு.
உள்ளே வந்து எது மட்டும் இருக்குங்க? வேட்டை நாய் மட்டும் இருக்குது. தயவு செஞ்சு கதையை கூர்ந்து கவனிக்கவும். ஏன்னா இதுக்கு முடிவில் தான் நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் பதில் சொல்லணும். வேட்டை நாய் வந்து அறிவு நுட்பத்தில் மிக மிக மிகுந்த அறிவு நுட்பத்தோடு இருக்குது. ஆனால் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் கண்ணாடி என்ற ஒரு பொருளை மட்டும் வேட்டை நாய் இதுவரையிலும் பார்த்தது இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதையோட சாராம்சம் தெளிவாக புரியும். வேட்டை நாய்க்கு எவ்வளோ அறிவு கூர்மை பக்காவாக இருந்தாலும் கண்ணாடி என்ற ஒரு பொருளை மட்டும் தன் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. அப்போ வந்து வேட்டை நாய்க்கு உள்ளே போனோடனே என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து வேட்டை நாயாகவே மாறி சிந்திக்கணும்னு சொல்கிறேன். இல்லை, ஏன்னா இப்போ ஏன்னா இப்போ அந்த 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு கதாநாயகனா அந்த கதாநாயகன் ரோலாகவே மாறினீங்கன்னா தானே உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியுங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். ரைட், அம்மா சொன்னது ரைட். போன உடனே நாய்க்கு வந்துச்சு கோபம். திருமண பக்கம்லாம் என்னவா இருக்குது? எல்லா நாயும் அதை பொறுத்தவரை கண்ணாடிங்கிறது அதுக்கு தெரியாதனால அத்தனையுமே நிஜம்னு தானே அது நினைக்கும். நினச்ச உடனே கோபம் மண்டை ஏறிடுச்சு. ஒரு நாய்க்கே நம்மனா இங்கே இத்தனை நாயை ராஜா ஒழிச்சு வச்சிருக்கிறானேன்னு சொல்லி ராஜா மேலே ஒரு கோபம். இத்தனை நாயும் விட்டு வச்சா என்ன வருது, இத்தனை பேரையும் என்ன பண்ணிடணும், முடிச்சுட்டு தான் கிளம்பணும்னு சொல்லி தலையில் கையா மையானு கோபம் கச்சா முச்சான்னு ஏறி டென்ஷன் உச்சத்துக்கு போய் கொதிநிலை அடைஞ்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, கத்த ஆரம்பிக்குது. பயங்கர சவுண்ட் போட்டு அத்தனை பேரையும் என்ன பண்ணிடணும்னு முடிக்குது, முடிச்சுட்டு தான் போகணும். கண்ணாடி கிட்ட போனால் எல்லா நாயும் என்ன பண்ணுற மாதிரி இருக்குது, ஒட்டுக்கா வர்ற மாதிரி நாய்க்கு பயமாக இருக்குது. ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, சுற்றி எல்லா பக்கமும் ஆள் வச்சுருக்காங்கிற மாதிரி இத்தனை நாய் இருக்குதுன்னு ஒரு பக்கம் பயம் இருக்குது, ராஜா மேலே கோபம் இருக்குது, இத்தனையும் பேரையும் ஜெயிக்கணுங்கிற ஆற்றாமை இருக்குது. அப்படின்னா அதுக்கு பேர்லாம் என்னங்க? இதுக்கெல்லாம் நாய்க்குள்ளே இருக்கிறதுக்கு பேர் என்னங்க? மன உணர்வுகள் போராட்டம் அப்படின்னு சொல்லலாமா? அதானே. ராஜா மேலே ஒரு கோபம், இந்த ஆள் இப்படி பண்ணிட்டானே நமக்கு தெரியாமன்னு ஒரு கோபம். உள்ள ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, இத்தனை இருக்குதே, இது எல்லாம் சேர்ந்து நம்மளை க்ளோஸ் பண்ணிவிடுமோன்னு ஒரு பயம். ம் இது எல்லாத்தையும் எப்படியாச்சும் அடித்து என்ன ஆக்கிடணும், ஜெயிச்சுட்டு நம்ம வெளியே போயிடணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. மூணு மூணு விதமான உணர்வு, எமோஷன்ஸ் மாற்றி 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 நாய்க்கு என்ன ஆகுது, திருப்ப திருப்ப சுற்றி டென்ஷன் ஆகி கற்று கத்துன்னு கத்தி குலைச்சி தொண்டெல்லாம் கிழிஞ்சி தொப்புன்னு மயக்கம் போட்டு விழுவுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நாய் வந்து டோட்டலாக அன்கான்சியஸ். பிறகு வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து மொல்ல கண் விழித்து பார்க்குது. முழிச்ச உடனே சொல்லுது, உயிரோடு தான் இருக்கமா, இருக்கிறோம், இந்நேரம் நமக்கு முடிஞ்சிருக்கணுமே அப்படி தான் தோணும். ஏன்னா சுற்றி இவ்வளோ நாய் இருக்கும்போது நாம் க்ளோஸ் ஆகிருக்கணுமே, எப்படி உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு நாய்க்கு தன் மேலேயே ஒரு டவுட் வருது. வந்த வாட்டி தான் நாய் வந்து இவ்வளோ நேரமாக என்ன நிலையில் இருந்ததுங்க?
உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்குது. எமோஷன்ஸ் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நாம் தான் சரி பண்ணணும்னு அது இருந்ததுக்கு பேர் என்னங்க? உணர்ச்சி வய, அதாவது உணர்ச்சியின் மீது நம்மளை நம்ம கொடுத்துட்றது, நமக்குன்னு தனியான ஒரு உணர்ச்சியின் பக்கமாக நம்ம போயிடுறது. சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு நிதானத்தன்மையோடு இருந்து பார்க்கக்கூடிய பக்குவம் அதுக்கு அப்போ இல்லை. நாமளே அந்த மாதிரி இருக்குமில்ல, சொன்னால் டப்புன்னு அடிச்சுட்டாம்பா அப்படின்னு அதுக்கு பேர் என்ன? சொல்கிறது புரியுது. நடந்து முடிஞ்ச வாட்டி தான் நாமளே அடாடா இன்னும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கலாம்பா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அதுக்குதான் உணர்ச்சி வயம்னு சொல்லு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்போ வந்து உணர்ச்சி வயத்துலேருந்து நிதானத்துக்கு வருது. இந்நேரம் நம்ம முடிஞ்சிருக்கணுமே, முடியலையே அப்படி தானே தோணும். அப்போ முழிச்சு பார்த்தாக்கா எந்த நாயும் குலைக்கல. அப்போ நாய்க்கு ஒரு நிதானமாக பார்க்குது, என்னமோ நடக்குது என்னன்னு தெரிலையே, இந்நேரம் நம்ம காலியாக இருக்கணும் இன்னும் ஆகலையே. அப்புறம் எலும்பி பார்த்தாக்கா எல்லா நாயும் பார்த்தோன்னே நாய்க்கு அப்போ தான் ஃபஸ்ட்டு தடவையாக ஒரு தடவை தோணுது, ஓ இது நம்மளுடைய ஒரு தோற்றம் தான் இதில் தெரிகிற அத்தனையும் போல அப்படிங்கிறத முதன் முறையாக புரிந்து கொள்கிறது. நாய்க்கு அவ்வளோ நாள் வரல, அதை அப்படி ஒரு பிரதிபலிப்புங்கிற ஐடியாவே நாய் வாழ்க்கையில் இதுவரையிலும் தெரியலை. ஃபஸ்ட் டைம் நாய் அப்போ தான் தெரியுது, பிரதிபலிப்புங்கிறத தெரிஞ்சிக்குது. தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அறிவு அதிகம் இல்லையா, ஒரு க செக் பண்ணிக்க, ரீசெக் பண்ணிக்க அப்படிங்குது அறிவு. சரி இந்தான கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்குது, திரும்ப இந்தான கொஞ்சம் நடந்து பார்க்குது, இது என்ன செய்யுதோ அதெல்லாம் என்ன ஆகுதுங்க, ரிஃப்ளெக்ஷன் அப்படி ஆகாத நாய் தெரிஞ்சிக்கிச்சு. ஓ நாம் என்ன பண்ணுறோமோ அது என்ன ஆகுதுங்க, அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இங்கே இருக்கிற அத்தனை நாயும் இந்த ஒரு நாயோட பிம்பம் தாங்கிறது நாய் தெரிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? தெரிஞ்சுக்கிட்டு போய் அந்த மெயின் டோர் இருக்குது இல்லை, அதுக்கு பக்கத்தில் கம்முன்னுட்டு ஒரு சின்ன குலைச்சி குலைச்சி பார்த்துக்கிச்சு. குலைக்கிறது இனிமேல்ட்டு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்கள் மெயின் டோருக்கு பக்கத்தில் படுத்துச்சு. கதை நல்லா இருந்துச்சா? கேள்வி கேட்கலாமா? சரி. வேட்டை நாய் என்பது என்ன? ஆ? இல்லை நான் சொல்லிடுறேன், கேள்வி கேட்டுறேன். கண்ணாடி மாளிகை என்பது என்ன? கண்ணாடியில் தெரியும் பிரதிபலிப்புகள் என்பவை எவை? வேட்டை நாய் எதை கண்டுபிடித்தது? ஏன் போய் மெயின் டோர்கிட்ட சைலண்டாக உட்காந்துச்சு? மொத்தம் ஐந்து கேள்வி. யாராவது ஒருத்தர் மட்டும் யூடியூப்பில் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா, இந்த கிளாஸில் தான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரி கேட்குறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அவங்க ஆன்சர் சொல்லலாம். ஒரே ஒருவர் மட்டும். யாராவது ஐடியா இருக்கா? இல்லை, கேட்காதவங்களா இருந்தால் மட்டும், கேட்டிருந்தால் விட்டுடலாம். சரி, நானே சொல்லிடுறேன், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வேட்டை நாய் என்பது வேறு யாரும் இல்லை. யாருங்க வேட்டை நாய்? நான் தான் வேட்டை நாய். கண்ணாடி மாளிகை என்பது வேறு ஒன்றும் இல்லை, என்னுடைய மனம்தான் கண்ணாடி மாளிகை. கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புகள் என்பது என்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும்.
புரியுதுங்களா? எதை கண்டுபிடிச்சிச்சு நாய்? குலைக்கிறது வேஸ்ட் அப்படின்னு நாய் கண்டுபிடிச்சிச்சு. நாம் என்ன பண்ணிட்டோம், எனக்கு இந்த எண்ணம் வரக்கூடாது, அந்த உணர்வு வரக்கூடாதுன்னு நாம் என்ன பண்ணுறோம், குலைச்சிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நாம் என்ன பண்ணணும்? இப்போ இவ்வளோ நாள் தெரியாமல் குலைச்சோம், தப்பு இல்லை, தெரியாமல் தானே குலைச்சோம். எப்படியோ குலைச்சி நம்ம என்ன பண்ணலாம், அதெல்லாம் வெற்றி கண்டலாம்னு நினச்சோம். நம்ம தொண்டை தான் கிளியுமோ தவிர அங்கே ஒன்றும் நடக்காது. புரியுதுங்களா? அந்த மாதிரி நாய் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை நாயின்னு சொல்கிறத எடுத்துக்கூடாது, அதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து முக்கியம். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. எண்ணங்களும் உணர்வுகளுங்கிறத எதிர்த்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத புரிஞ்சிக்கிறது தான் கோர் மெசேஜ். புரியுதுங்களா? புரிஞ்ச வாட்டி தனக்கு உள்ள எந்த வேலையும் இல்லைன்னு நாய் கண்டுபிடிச்சிருச்சு. தனக்குள்ளன்னா அது என்னன்னு சொல்லுவோம், அகத்தில் என் மனதில் எனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு நாய் கண்டுபிடிச்சிருச்சு. நாமளும் தெளிவாக கண்டுபிடிச்சிட்டு வெளியில் வேலைன்னா எங்கே இருக்குது? கதவை திறந்தால் புறத்தில், வெளியில். புரியுதுங்களா? கதை புரிஞ்சுதா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் Saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.